Thirukkural அதிகாரம் எழுபத்தி ஒன்று குறிப்பறிதல்.
கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகணி. ஐய படாதகத்த துணர்வானை தெய்வத்தோடொப்ப கொளல் ஒப்ப கொளல். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகணி. குறிப்பீர் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல். குறித்தது கூறாமை கொள்வாரோ டேனை உறுப்போரணையரால் வேறே ரணயரால் வேறே. கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகணி. குறிப்பீர் குறிப்புணராவாயின உறுப்பினுள் என்ன பயத்தவகண். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் காட்டும் முகம். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகணி. முகத்தின் முது குறைந்ததுண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துரும். முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி உற்றதுணர்வார் பெறின் உணர்வார் பெறின். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகணி. பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். நுண்ணியம் என்பார் அழகு கொள் காணுங்கார் கண்ணல்லதில்லை பிற இல்லை பிற. கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகணி.
குறளும் பொருளும். குறள் எழுநூற்றி ஒன்று. கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கணி. ஒருவர் எதுவும் பேசாமல் இருக்கும்போதே அவர் என்ன நினைக்கிறார் என்பதை முகக்குறிப்பால் உணருகிறவன் உலகத்திற்கே அணியாவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி இரண்டு.
ஐயப்படாதகத்த துணர்வானை தெய்வத்தோடொப்ப கொளல்.
ஒருவன் மனதில் உள்ளதை தெளிவாக உணர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி தெய்வத்திற்கே உண்டு என்று கூறினால் அந்த திறமை படைத்த மனிதனையும் அத்தெய்வத்தோடு ஒப்பிடலாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி மூன்று.
குறிப்பீர் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்துங் கொளல்.
ஒருவரின் முகக்குறிப்பை கொண்டே அவரது உள்ள குறிப்பை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவரை எந்த பொறுப்பை கொடுத்தாவது துணையாக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி நான்கு.
குறித்தது கூறாமை கொள்வாரோ டேனை உறுப்போரணையரால் வேறே.
உறுப்புகளால் வேறுபடாத தோற்றமுடையவராக இருப்பினும் ஒருவர் மனதில் உள்ளதை அவர் கூறாமலே உணரக்கூடியவரும் உணர முடியாதவரும் அறிவினால் வேறுபட்டவர்களாகவே ஆவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
குறள் எழுநூற்றி ஐந்து. குறிப்பீர் குறிப்புணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்தோவோ கண்.
ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதை காட்டிவிடும் என்கிற போது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஆறு.
அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம்.
கண்ணாடி தனக்கு உள்ளத்தை காட்டுவது போல ஒருவரது மனத்தில் உள்ளதை அவரது முகம் காட்டிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஏழு.
முகத்தின் முது குறைந்ததுண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துரும்.
உள்ளத்தில் உள்ள விருப்பு வெறுப்புகளை முந்திக்கொண்டு வெளியிடுவதில் முகத்தை போல அறிவு மிக்கது வேறு எதுவும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எட்டு. முகநோக்கி நிற்க அமையும் அகநோக்கி உற்றதுணர்வார் பெறின். அகத்தில் உள்ளதை உணர்ந்து கொள்ளும் திறமை இருப்பின் அவர் ஒருவரின் முகத்துக்கு எதிரிலே நின்றாலே போதுமானது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி ஒன்பது. பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். பார்வையின் வேறுபாடுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் ஒருவரின் கண்களை பார்த்தே அவர் மனதில் இருப்பது நட்பா பகையா என்பதை கூறிவிடுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி பத்து.
நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்காற் கண்ணல்லதில்லை பிற.
நுண்ணறிவாளர் எனப்படுவோர்க்கு பிறரின் மனத்தில் உள்ளதை அளந்தறியும் கோலாகப் பயன்படுவது அவரது கண் அல்லாமல் வேறு எதுவும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.